சினிமாலாம் பார்ப்பீங்களா?
ஓரளவு கொஞ்சம் ஓரளவு பார்ப்பேன்.
ஓரளவு பார்ப்பீங்களா? ஓகே, உங்களுக்கு பிடிச்ச ஹீரோ யார்?
பிடிச்ச ஹீரோன்னு இல்லை, படம் நல்லா இருந்தா பார்ப்பேன்.
பார்ப்பேன். அஜித் சார் உங்களுக்கு பிடிக்குமா?
ஆ அந்த ஆ
ஸோ அஜித் ஆக்டரிங்கை தாண்டி வேற என்ன உங்களுக்கு பிடிக்கும்?
ரேசிங்.
ரேசிங், வேற
வேற என்ன, அவரு அந்த ஐஐடிக்கு ட்ரோன் இது பண்ணது அதெல்லாம் ஓரளவு.
ஹெல்ப் அதெல்லாம் பெரிய பெரிய பிரச்சனை. ஓகே, ஹீரோயின் யாரை பிடிக்கும்? த்ரிஷா.
ஹீரோயின் இப்போ ரீசெண்டாக கைடு
ஆ, ரொம்ப ட்ரெண்டா இருக்குங்களா? த்ரிஷா பிடிக்குமா?
பிடிக்கும்.
பிடிக்கும். நைன்டி நைன்டி சிக்ஸ் two K kids, அதனால தான் உங்களுக்கு ஓரளவு தான் பிடிக்கும் எனக்கு அப்படின்னு.
இல்லை two K. ஆ
ஓகே, இப்போ ஒரு game show.
ஆ
இந்த கேம்னாலே ரூல்ஸ் இருக்க தானே செய்யும்.
ஆ
ஓகே, நாங்கள் எப்போவுமே பத்து செகண்ட் தான் டைம் கொடுப்போம்.
ம்
நீங்கள் பேங்க் எக்ஸாம் எக்ஸாம்லாம் ப்ரிப்பேர் பண்ணி இருக்கனால உங்களுக்கு போனஸாக ஒரு பத்து செகண்ட் சேர்த்து இருபது செகண்ட் டைம் தரோம்.
ஆஹா
ஸோ இருபது செகண்ட்ல நீங்கள் ஆன்சர் பண்ணணும்.
ம்
ஓகேயா? கொஸ்டின்குள்ளே போகலாமா? யா, டைமர் ஆன் பண்ணிக்கலாம். அதாவது அஜித்தும் த்ரிஷாவும் காம்போவா நடித்த படங்கள்ல ஒரு நாலு படத்தோட பேரு.
ம்
Time start now.
விடாமுயற்சி,
விடாமுயற்சி. நாலு செகண்ட் சொல்லிட்டீங்க, சொல்ல வாய்ப்பு இருக்கு, சொல்லலாம். ஆறு செகண்ட்.
மங்காத்தா,
அங்காத்தா பத்து செகண்ட். பதிமூணு.
அஜித் த்ரிஷா திடீர்னு கேக்கு.
திடீர்னு கேட்டா கொஞ்சம் பதட்டம் ஆகாதான் இல்லையா?
ஆ
ஸோ இருபது செகண்ட் முடிஞ்சிருச்சு. இவங்க ஆன்சர் பண்ணல. உங்களுக்கு தெரிஞ்சா மறக்காம கமெண்ட்ல ஆன்சர் சொல்லுங்க. ஸோ என்ன பண்ணலாம் அடுத்து? பனிஷ்மெண்ட் எடுத்துக்கலாமா?
அடுத்து என்ன பண்ணலாம்? என் ஃப்ரெண்டுகிட்ட கேளுங்க அடுத்து. அதான் படிச்சு
ஃப்ரெண்டுகிட்ட கேட்டுக்கலாம். ஸோ செகண்ட் ஒரு ஆப்ஷன் இருக்கு, யாருக்காவது ஃபோன் பண்ணி இந்த கொஸ்டினை கேட்கணும்.
ஆ
ஸோ அவங்களுக்கு டுவெண்ட்டி செகண்ட் கொடுக்கலாம்.
ப்ரோ கேட்க.
பண்றீங்களா? முன்னாலே சொல்லிருங்க, இது இப்படி ஒரு game show, இந்த கேம் ஷோவுக்கு கொஸ்டின் கேட்போம், பத்து செகண்ட்ல பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்றீங்க.
ஆ
கொஸ்டினை முன்னாலே சொல்ல வேண்டாம்,
ஆ ப்ரோ.
ஆ ப்ரோ ஆ ப்ரோ இங்க யூடியூப் சேனல்ல ஒரு game show இது பண்றாங்க, ஸ்பீக்கர்ல போட்டிருக்கேன். இங்க போத்தீஸ் கிட்ட யூடியூப் சேனல்ல இருந்து கேட்டாங்க, ஸ்பீக்கர்ல போட்டிருக்கேன், போட சொன்னாங்கன்ட்டு, யாராச்சும் ஃப்ரெண்டுக்கு போடுங்கன்ட்டு.
சரி
ஆ கேள்வி கேட்பாங்களாம், பத்து செகண்ட்ல ஆன்சர் பண்றீங்களான்னு பாப்போம்னாங்க.
சரி.
ஆ ப்ரோ கேளுங்கண்ணா.
நீங்களே சொல்லுங்க.
இப்போ அஜித்தும் த்ரிஷாவும் நடிச்ச காம்போவா நடிச்ச நாலு படம் சொல்லணுமா பத்து செகண்ட்ல?
Time start now.
ஒன்னு கிரீடமு,
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டைம் ஸ்டார்ட் ஆயி சொல்லுங்க, நாலு படம் சொல்லுங்க டக்குன்ட்டு.
ஒன்னு கிரீடமு, இன்னொன்னு ஜி, இன்னொன்னு மங்காத்தா, இன்னொன்னு இது இப்போ அது விடாமுயற்சி.
ஆ ஆ ஆ
Time
நாலு படம் சொல்லிட்டு.
சரி ப்ரோ, ஓகே ப்ரோ.
நாலு படம். என்ன படம் தான் சொன்னாங்க?
கிரீடம் ப்ரோ, கிரீடம், விடாமுயற்சி, மங்காத்தா, இன்னொன்னு என்ன சொன்னீங்க?
கிரீடம்.
G G.
ஆ G.
G. Okay, நீங்க வந்து
ம் சரி ப்ரோ, சரி நான் கூப்பிடுறேன். ஆ
ஓகே, இந்த கேம்ல வந்து இவங்க தோத்தாலும் இவங்க ஃப்ரெண்டு சொல்லி காப்பாத்திட்டீங்க. ஸோ இவங்களுக்கு வந்து பனிஷ்மெண்ட் கிடையாது. ஸோ இவங்க சார்பாக ஒரு வாழ்த்து சொல்லிக்கலாம்.
thanks bro, thank you.
Thank you.
நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க.